ஹலோ நண்பர்களே,
விரைவில் டாஸ்மாக் கடைகளில் நூறு விழுக்காடு கோதுமை பீர் கிடைக்கும். முதல் முறையாக முழுக்க கோதுமையில் தயாரிக்கப்பட்ட பீர் உள்ளிட்ட ஐந்து வகை புதிய பீர்களை விற்க டாஸ்மாக் நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் தற்போது வெயில் சுட்டெரிக்கிறது. இதனால் குடி மகன்கள் பீர் வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதற்கு ஏற்ப கடைகளுக்கு அதிக பீர் வகைகள் அனுப்பப்பட்டு வருகின்றன. இதனால் தினமும் அறுபதாயிரம் பெட்டிகளாக இருந்த பீர் விற்பனை தற்போது ஒன்று லட்சம் பெட்டிகளை தாண்டியுள்ளது. மது கடைகளில் முப்பத்தைந்து பீர் வகைகள் விற்கப்படுகின்றன. மேலும் புதிய வகை மதுபானங்களை விற்குமாறு டாஸ்மாக்கிற்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதையடுத்து நூறு சதவீதம் கோதுமையில் தயாரிக்கப்பட்ட நூறு விழுக்காடு வீட் பீர் என்ற பெயரில் புதிய பீர் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. மேலும் பிரபல பிராண்டான காப்டர் தயாரிப்பில் Select super strong, select strong, premium strong, premium smooth lager beer வகைகளை விற்பதற்கு டாஸ்மாக் நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அந்த பீர் வகைகள் விரைவில் மது கடைகளில் கிடைக்க உள்ளன.
வீட் பீர் விலை நூற்று தொன்னூறு ரூபாய் மற்றும் காப்டர் வகை பீர்கள் நூற்று அறுபது ரூபாய், நூற்று எழுபது ரூபாய் விலையில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுகுறித்து மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: ஏழு நிறுவனங்களிடம் இருந்து பீர் வகைகள் வாங்கப்படுகின்றன. அதில் இரு நிறுவனங்கள் பீர் உற்பத்தியை நிறுத்திவிட்டன. ஒரு நிறுவனம் கடந்த ஆண்டில் குறைந்த அளவே பீர்களை வழங்கியது. இதனால் கடந்த ஆண்டு கோடை காலத்தில் பீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. புதிதாக டிராபிக்கல் நிறுவனத்திடமிருந்து பீர் வாங்கப்படுகிறது. இந்நிறுவனத்தின் ஆலையில் மற்றொரு நிறுவனமும் பீர் உற்பத்தி செய்கிறது. எனவே இந்தாண்டில் தட்டுப்பாடு இல்லாமல் கடைகளுக்கு அனைத்து வகை பீர்களும் விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றன. கையிருப்பில் பத்து லட்சம் பெட்டி பீர் வகைகள் உள்ளன. புதிய வகை பீர்கள் விரைவில் கடைகளில் கிடைக்கும். இவ்வாறு அவர் கூறினார். செய்தியை கேட்டதற்கு நன்றி. தொடர்ந்து செய்திகளை கேட்க பின்தொடருங்கள்.